அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மத்தேயு புஸ்தகத்தில் ஐந்தாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஆறாம் வசனம். உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீர்களானால் உங்களுக்கு பலன் என்ன? ஆயக்காரரும் அப்படியே செய்கிறார்கள் அல்லவா? உங்களை சிநேகிக்கிறவர்களே நீங்கள் சிநேகிப்பீர்களானால், அதாவது உங்கள் நண்பர்களுக்காகவே உங்களுக்கு வேண்டியவர்களுக்காகவே நீங்கள் எல்லா காரியங்களையும் செய்வீர்களானால், அப்படி என்றால் அதனுடைய மறுபதத்தை நாம் பார்ப்போம் என்றால், நம்முடைய பகைவர்களையோ அல்லது நம்மிடம் அறிமுகம் இல்லாதவர்களையோ நாம் தொடர்பு கொள்வதே இல்லை. அப்படி என்றால் சுவிசேஷத்தினாலே என்ன பலன்? யாருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும்? சிநேகிதர்களுக்கு சிநேகிதர்களே அறிவிப்பதா? இப்பொழுது இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு நடைபெறுகிறதே கேரல் ரவுண்டு, அது என்ன? புறஜாதி வீடுகளுக்கு சென்றால் நாம் கேரல் ரவுண்டு பண்ணுகிறோம். நாம் நம்முடைய சகோதர சகோதரிகள் வீட்டுகளுக்கே சென்று, இதோ இயேசு கிறிஸ்து தாவீதின் ஊரிலே பிறந்து விட்டார் என்ற நற்செய்தியை அவர்களுக்கு அறிவிக்கிறோம். அவர்கள் நற்செய்தியை கேட்டு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு சபைக்கு வந்து அவர்கள் சபை அங்கத்தினராக இருந்து தேவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறவர்களுக்கே நாம் இயேசுவின் பிறப்பின் நற்செய்தியை சொல்கிறோம் அல்லவா? இதை போல பலன்தான் நமக்கு வேண்டாம் என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதனால் உங்களுக்கு பலன் என்ன என்று அவர் சொல்லுகிறார். ஆகவே இன்றைக்கு நாம் மற்றவர்களையும் பகையாளிகளையும் விரோதிகளையும் நாம் பார்க்க வேண்டும். நம் பகைவர்களையும் நாம் நேசிக்க வேண்டும். அப்படி நேசிக்கவில்லை என்றால் நமக்கும் உலக மக்களுக்கும் எந்தவித வேறுபாடும் கிடையாது, எந்தவித வித்தியாசமும் கிடையாது என்பதை தான் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறார். நாம் ஆவிசுவாசிகளிடமிருந்து வேறுபட்டு இருக்கிறோமா? உலக மனிதர்களிடமிருந்து வித்தியாசப்படுகிறோமா என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்வது நமக்கு நல்லது. யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய பகைவர்களிலும் சரி, நம்முடைய அறியாத மனிதர்களிலும் சரி, நமக்கு தெரியாத மனிதர்களும் சரி, பெரும்பாலான மனிதர்கள் பாவம் செய்வதில்லாமல், அதாவது விபச்சாரம் செய்வதில்லை, கொலை செய்வதில்லை, தங்கள் கடமைகளை மட்டும் கண்ணும் கருத்துமாய் இருக்கின்றதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அவர்களை குறித்து நாம் யோசிக்க வேண்டும். அவர்களும் பிறருக்கு உதவி செய்கின்றார்கள், அவர்களும் ஏழைகளுக்கு கொடுக்கின்றார்கள், அவர்களும் நண்பர்களுக்கு கடன் கொடுக்கிறார்கள். இங்கே நம்மை பார்த்து கேட்கிறார், இவர்களை விட நீ இதில் சிறந்தவன், நீயும் ஆயக்காரருக்கும் உனக்கு என்ன வித்தியாசம்? ஆயக்காரர் தன்னைத்தானே உயர்த்தி அவனை இது பண்ணுவது போல, தாங்கள் வஞ்சித்து ஜனங்களிடமிருந்து வரி வசூலிப்பதைப் போல நீங்களும் அப்படித்தானே இருக்கிறீர்கள் என்று கேட்பதைப் போல அவர் கேட்கின்றார். ஆகவே ஆயக்காரர் செய்வதையே நீங்கள் செய்யாமல் உங்கள் பகைவர்களுக்கும் உங்கள் நண்பர்கள் அல்லாதவர்களுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தி பணியை இந்த நாளிலே அறிவிக்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனத்தின் மூலமாக கர்த்தர் நம்மிடத்திலே வெளிப்படுகிறார். ஆகவே நம்முடைய சிநேகிதர்களுக்கு மாத்திரமே நாம் நற்செய்தியை அறிவிப்பது கூடாது. எல்லாருக்கும், இன்னும் ஆண்டவரை அறிந்தும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் அறியாமல் இருக்கிறவர்களுக்கும் தான் நாம் இந்த நற்செய்தியை சொல்ல வேண்டும் என்பதை, இதனால் தான் நமக்கு பலன் ஏற்படும் என்று என்பதையும், ஆயக்காரரைப் போல நாம் இருக்க வேண்டாம் என்பதையும் கர்த்தர் இன்றைக்கு இந்த வசனத்தின் மூலம் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் முழுக்கும் உடையவரே, இந்த நாள் கூட இந்த வசனத்தின் மூலமாக ஒரு நல்ல வெளிப்பாடை கொடுத்ததற்காக சோத்திரம் ஆண்டவரே. இதன்படியே நற்செய்தியை யாருக்கு அறிவிக்க வேண்டும் என்பதை கர்த்தர் இந்த நாளை வெளிப்படுத்தியதற்காக நன்றி. தொடர்ந்து இப்படியாக எங்களை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். துதிகனம் மகிமையா உமக்கே செலுத்துகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. சோத்திரம்.